நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லி நீ சந்தோஷமா இருந்துருவியாமா? உன் வாழ்க்கையில சந்தோஷம் வந்துருமா? ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லாத மாதிரி உன் சந்தோஷத்தை எல்லாத்தையும் அடி அடி அடின்னு அடிச்சு ஓரம் உட்கார வைக்கிறது தான் என்னோட டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காங்க. டேய் என்னடா சொல்ற, இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் எதுக்குங்க பொய் சொல்ல போறேன்? இந்த ராஜேஸ்வரியும் மறுபக்கம் நிஷா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு நிறைய கேப் மாதிரி தனம் முள்ள மாதிரி தனம் பண்ண போறாங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இவங்க கல்யாண நாள்ல டான்ஸ் ப்ரோக்ராம் வச்சிருக்காங்க. அந்த சமயத்துல அப்படியே சும்மா நம்ம சுடரிக்கு கொஞ்சம் கொஞ்சம் நினைவுகள் வந்த மாதிரி நம்ம ரேணுகா கிட்ட சொல்லி வச்சிருக்காங்க. இந்த பாருங்க ரேணுகா அக்கா, நீங்க எப்படி விஜயை கூப்பிடுங்க, உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுயநினைவு வந்த மாதிரி பலான்னு போய் மல்லி அடிச்சுட்டு அப்படியே மயங்கி விழுந்துருங்க, யாரு புருஷங்கிட்ட யார் அடி போறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடி அடிச்சுட்டு மயங்கிருங்க, அதுக்கப்புறம் மத்த கான்செப்ட் எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் ஒரே ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் என்னடா இது கடவுளே, என்னடா நடக்குதுங்க, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புரியாம குழப்பத்துல இருந்தாலும் அதே சமயத்துல சரி ஓகே, தீர்வுகள் என்பது எந்த வகையில்னா எந்த பக்கம் இருந்தாலும் வருங்க, அது எல்லாமே நாம தான் ஒரு பக்கம் தீர்மானிக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடந்துருச்சு, ஐயோ அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ரேணுகா வந்து நம்ம வீட்டிலே வந்து புகுந்துட்டாங்க. ஏன்டா உண்மையெல்லாம் சொல்லின்னு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அதை தாங்க இவ்வளோ பெரிய பதட்டம். சரி இந்த பதட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் ரேணுகா பண்ண கூத்து அந்த இடத்துல அப்படியே சும்மா வெறும் காமெடியா போச்சுன்னா பாத்துக்கோங்களேன். நான் ரேணுகா பேசலாம், வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசலாமா சொல்லு பார்க்கலாம், எல்லாமே ஒரு லெவலுக்கு தான், அதுக்கு மேல போச்சுன்னா நம்ம கிட்ட பேச்சே இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அப்படியே சும்மா அவங்க பார்வையாலே அப்படியே சும்மா சுட்டு எரிக்கிறாங்க. எது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க, கரெக்டா நம்ம ரேணுகா இருக்காங்கல்ல, அவங்க மயங்க போட்டு வந்துடுறாங்க. விஜய்க்கு அப்படியே பதட்டம், ஐயோ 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 என்னாச்சு என்னாச்சு ரேணுகா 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 அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாந்துன்னு ஒரு பக்கம் அட விடுடாடா அவ எங்க போறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியாக்ஷன். இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு வாழ்வே மாயும் இந்த வாழ்வே மாயும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டுல போயின்னு இருக்காங்க. இந்த பாட்டு எங்க போய் முடிய போகுது, எப்படி போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா கண்டிப்பா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு 100% எனக்கு தெரியும். அது போலதான் இப்போதைக்கு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு எங்க மல்லியம்மா அடிக்க நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் அடிச்சு விட்டுறாங்க. உடனே ரேணுகா அமைதியாக போயிடுறாங்க. அதே சமயத்தில் நிஷா வந்து என்ன விஜய் மாமா இதெல்லாம் என்ன நடக்குதுங்க, எங்க அக்கா உயிரோட இருக்கிற போது நீங்க இன்னொருத்தியோட உட்காந்து டூயட் பாடுவீங்க, டூயட் அதுவும் ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரின்னு சொல்லிட்டு கொண்டாடி இருப்பீங்க, அதெல்லாம் பார்த்து நாங்க ரசிக்கணுமா, ரசிக்கிறதுக்கு எங்களை பார்த்தா நான் முட்டாள் மாதிரி தெரியுதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவப்பட ஆரம்பிக்கிறா. நிஷா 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 போது நிஷா, இந்த அளவுக்கு கோவப்பட்டா உடம்பு தாங்காதமா, பிபி கொலஸ்ட்ரால் எல்லாம் அதனால ரொம்ப கோவப்படாத, எல்லாமே ஒரு லிமிட் தான் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பார்க்கணுமே, விஜய் உங்க பேச்சு சரியில்லை, உங்க நடவடிக்கை சரியில்லையே, உங்க மாமனார் சொட்ட மாட்ட கதிரேசன் என்னை பத்தி தெரியல, தேவையில்லாம என்கிட்ட வச்சுக்கிட்ட, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது, நான் எங்க பாரு இப்படிதான் ஸ்மூத்தா பேசின்னு இருப்பேன், திடீர்னு கோவம் வச்சா பட்டுன்னு அடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் சொல்றாரு. நான் கதிரேசா எதை ஏதோ சொல்றேன், எனக்கு ஒரு பக்கம் பயமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் கதிரேசன் நார்மலா இந்த மாதிரி தான் அவரோட இல்லீகல் தனமெல்லாம் வேற லெவல்ல கொடி கட்டி பறந்துன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கதிரேசன் மிகப்பெரிய ஒரு 420 4G, அவரை பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க, வார்த்தையே ஒரு பக்கம் காணும், ஐயோ இந்த பக்கம்டா போச்சு அப்படின்ற மாதிரி தேடுற அளவுக்கு ஒரு பக்கம் கதிரேசன் செம்ம கேப் மாதிரி தானே பண்ண இருக்காருங்க. அப்படி என்னடா கதிரேசன் பண்ணாரு, கதிரேசனை பத்தி சும்மா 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 ஏதானும் ஒண்ணு சொல்லி இருக்கிறதே வேலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன சொல்லலாம். ஆனா நான் சொல்றது உண்மைங்க. நம்ம கதிரேசன் இருக்காருல, அவரு என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சம்பவத்தை அசால்ட்டா பண்ணிட்டு ஊருக்குள்ள நல்ல ஒரு மாதிரி சுத்தின்னு இருக்காரு. அப்படி என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உண்மையான நம்ம ரேணுகாவை போட்டதே நம்ம கதிரேசன் தான். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மாப்பிள்ளையே பிடிக்கல, பிஸ்னஸ் ரீதியா எல்லாத்துலயும் என் தலையில அப்படியே சும்மா உட்காந்து இப்படி இருக்கிற கிள்ள வைக்கிறான். அப்படிப்பட்ட மாப்பிள்ளைய நீ லவ் பண்ணி கூட்டின்னு வந்தா நான் விட்டுருவேன், நான் சொல்லு பார்க்கலாம், நான் எப்படி விடுவேன் ஏத்துப்ப சொல்லு பார்க்கலாம். ஆனா நீ இங்க இருக்கிறது நீ வேற ஒருத்தி அப்படின்றதே எனக்கு நல்லா தெரியும். ஆனா இருந்தாலும் நீ இருக்கணும், உன்னை வச்சு நான் காயை அப்படியே சும்மா செக்மேட் மாதிரி நகர்த்தின்னு போயே இருக்கணும், இல்லைன்னா என் மேல பிரச்சனை வந்துடும், என்ன எங்க போலீஸ் பிடிச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் என் மாப்பிள்ளை மேல கேஸை திருப்பி விட்டு அவர் அப்படியே சும்மா ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ற மாதிரி என்ன நான் நல்லவனா காட்டினா அவர் அப்படியே கெட்டவனவே ஒரு பக்கம் எல்லாரும் முன்னாடியும் அப்படியே சும்மா அழகா காட்டின்னு இருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு கலைநயத்தோட காட்டினுக்கிற என்ன தேவையில்லாத பிரச்சனை செக் வைக்க பாக்குறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இதை கேட்கறதுக்கு நம்ம கிட்ட பதில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பதில் இல்லை, ஒண்ணும் இல்லை. இதுக்கு நம்ம என்ன சொல்றது, என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். எது சொன்னாலும் எதுவுமே இங்க செல்லுபடி ஆகாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஒஸ்ட் பிஹேவியர் இதெல்லாம் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேவலமா தான் பண்ணிருக்காங்க. பார்க்கும்போதே நமக்கு ஒரு பக்கம் எரிச்சலை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கு. சரி பரவாயில்ல, பார்த்துக்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.
அதே நான் கேட்டேன்.
அப்படியா?
தனியாக.
இல்ல.